வணக்கம். Jothida Ula யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துக்களோடு வணக்கம். இன்று மார்கழி மாதம் மூன்றாம் நாள். ஆண்டாள் அருளி செய்த மார்கழி திங்கள் திருப்பாவையிலிருந்து மூன்றாவது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள போங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்பம் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். அருமையான அற்புதமான இந்த மூன்றாவது பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் இந்த இடத்திலே ஒரு விவசாயத்தையும் பால் வளத்தையும் சேர்த்திருக்கிறார்கள். அது என்ன என்பதை பார்க்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடு என்று. ஆனால் ஓங்கி உலகம் வளர்ந்தார், அதாவது மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மென் கேட்டு அவர் ஆகாயத்தையும் பூமியையும் ஒவ்வொரு அடியாக அளந்து மூன்றாவது அடி அவருடைய தலைன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அதே போன்று அந்த ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய பெயரை பாட வேண்டும் நாம். அப்படி பாடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், நாமும் நம் பாவை திருப்பா அதாவது பாவை நோன்பு இருந்து நாம் நீராடினால் என்ன செய்யும்? தீங்கு இன்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும். அப்போ நம்முடைய பாவை நோன்பு நாம் இருக்கின்ற பொழுது தீங்கு வராது, மாதம் மும்மாறி மழை பெய்யும். அப்போ மழை பெஞ்சால் என்ன ஆகணும்? விவசாயம் பெருகும் இல்லையா? அப்போ தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயலுகளை. அப்போ சென்னலாகப்பட்டது ஓங்கி வளரும். அப்படி வளர்கின்ற பொழுது அங்கே அந்த ந நடவு க அந்த தண்ணி நிரம்பி இருக்கின்ற படத்திலே கயல், அதாவது மீன்கள் சல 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 சலன்று ஓடுவதை நாம் பார்க்கிறோம். எவ்வளோ அழகான ஒரு சூங்கின்று. அப்போ ஓங்கு பெரு சன்னல் ஊடு கயலுகளை அப்படின்றார். அதன் பிறகு பூங்கு வளைபோதில் பொறிவண்டு கண்படுப்ப என்று சொன்னால், கதிர் வந்து போச்சு, மகரந்தம் இது பண்ணிச்சு, வண்டுகள் வந்து ஒவ்வொரு கதிரில் உட்காந்து அந்த மகரந்தத்தை இன்னொரு கதிருக்கு சேர்க்கின்ற பொழுது மணி நமக்கு நெல் வரும். அந்த அழகான இந்த இயற்கையான ஒரு சூழ்நிலையை நமக்கு சுட்டி காட்டுகிறார். அப்போ ஓங்கு பெருசென்னல் ஊடு கயலுகளை பூங்கு வளைபோதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி தேங்கிக் கொண்டிருக்கிறது மாடினுடைய மடியிலில் பசு, பலமான பசுக்கள் அந்த தேங்கி இருக்கின்ற பொழுது அப்போ வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நிறைய பால், குடம் நிறைய பாலை குடிக்கக்கூடிய வள்ளல் பசு என்பதை இங்கே சுட்டி காட்டி விவசாயத்தையும் பால் வளத்தையும் நமக்கு நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று சொன்னார். அப்போ இந்த இவையெல்லாம் செய்கின்ற பொழுது பரம் நம்முடைய பகவானை பாடி தொழுகின்ற பொழுது இந்த மார்கழி மாதத்தில் நோன்பிருந்து இவ்வெல்லாம் செய்யும் பொழுது நாம் நீங்காத செல்வம் நிறைந்து வாழ்வோம் என்பதை அருமையான அற்புதமான வரிகளிலே நமக்கு இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கிறார் ஆண்டாள். நாளைய தினம் நான்காவது பாசுரமும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் பார்க்கலாம். வணக்கம்.